செத்தாலும் தனி சின்னத்துல தான் போட்டின்னு Durai Vaiko சொன்ன ஒரு வார்த்தையால கூட்டணிக்குள்ள சர்ச்சை, கூட்டணி தலைவர்களோட அதிருப்தி, வைகோ கிட்ட பேசின முதல்வர் ஸ்டாலின்னு ஏற்கனவே சின்னத்தால திருச்சிக்குள்ள குழப்பம் இருக்க சூழல்ல இப்போ நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் சொன்ன பதிலால பம்பரம் சின்னம் கேள்விக்குறியாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது திருச்சியில Durai Vaikoவோட வெற்றி இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு வந்திருக்கு. முதல்ல திருச்சியில இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யார் யாரு, அவங்களுடைய செல்வாக்கு என்னவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் Durai Vaikoவோட வெற்றி வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். திமுக கூட்டணி சார்பில் மதிமுகவோட முதன்மை செயலாளர் Durai Vaiko களம் காண்கிறாரு. அதிமுக சார்பில் அதிமுகவுடைய புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறையுடைய செயலாளர் கருப்பையா இறங்குறாரு. பாஜக கூட்டணியில அமமுகவுக்கு திருச்சி தொகுதியை ஒதுக்கி இருக்கிறதுனால அமமுகவுடைய திருச்சி மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் களத்துல இருக்காரு. இப்படி அமமுக, ஏடிஎம்கே விசஸ் மதிமுக, திமுக கூட்டணியில மதிமுக, இவங்க 3 பேர் தான் களத்துல இருக்காங்க. 3 பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னா 3 பேருக்குமே இதுதான் முதல் மக்களவை தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல Durai Vaiko எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வைகோவுடைய மகன் அப்படிங்கிற ஒரு செல்வாக்கு இருக்கு. அவருக்கு முதல் தேர்தல் இதுதான். வைகோவுடைய மகன்கிறதுனால ஒரு நட்சத்திர அந்தஸ்து இருக்கு. ஒரு நட்சத்திர வேட்பாளரா திமுக சார்பில் திருச்சியில பார்க்கப்படுறாரு. அது இல்லாம திருச்சி தொகுதியில காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய செல்வாக்கு, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவங்களுடைய பின்னணி இதெல்லாம் பார்க்கும்போது இது மதிமுக Durai Vaikoவுக்கு கொஞ்சம் சாதகமான தொகுதியா பார்க்கப்படுது. இது இல்லாம 2004 மதிமுக அந்த வின் பண்ண தொகுதியும் கூட. அப்படியே அதிமுகல பார்த்தோம் அப்படின்னா கருப்பையா வந்து புதுக்கோட்டை முன்னாள் அமைச்சரான விஜயபாஸ்கருக்கு மிகவும் நெருக்கமானவர். என்னதான் அதிமுகல இரண்டாம் கட்ட தலைவர்களோ முன்னாள் அமைச்சர்களோ அவர்களுடைய வாரிசுகளோ நிறுத்தல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் ஒவ்வொரு தொகுதியிலையுமே வந்து முன்னாள் அமைச்சர்களுக்கு நெருக்கமான யாரோ ஒரு ஆட்களை தான் வந்து நிறுத்தியிருக்காங்க. சேலத்துல எப்படி வந்து செங்கை ராமச்சந்திரன் நிற்கிறாரோ அதே மாதிரி தான் வந்து திருச்சியில விஜயபாஸ்கருக்கு மிகவும் நெருக்கமான கருப்பையாவை திருச்சியில களமிறக்கியிருக்காங்க. நேத்தி கருப்பையா வந்து மனு தாக்கல் பண்ண போகும்போதும் கூட வந்து விஜயபாஸ்கர் போயிருந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அடுத்ததா பாஜகல அமமுக வேட்பாளர் செந்தில்நாதனை பார்த்தோம் அப்படின்னா செந்தில்நாதன் வந்து அதிமுகல தொடர்ந்து பயணம் பண்ணக்கூடியவர். 90கள்ல இருந்தே 2018 ஜெயலலிதா அவர்கள் மறைவு, அதுக்கப்புறம் ஏற்பட்ட பிரச்சனை இதெல்லாம் தொடர்ந்து டிடிவி தினகரனோட அமமுக கட்சியில இருக்காரு. அமமுக கட்சியில பல்வேறு பதவிகள்ல இருந்திருக்கிறாரு. இப்போ மாவட்ட செயலாளராக இருக்காரு. அது மட்டும் இல்லாம திருச்சியில 2022 நடந்த மாநகராட்சி எலெக்ஷன்ல கவுன்சிலரா செலக்ட் ஆயிருக்காரு. இப்போ தேர்தலுக்காக அந்த பதவி வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. திருச்சியில இன்னொரு முக்கியமான ஆளா யார் அமமுக சார்பில் பார்க்கப்படுறான்னா சாருபாலா தொண்டைமான். அவங்க தொடர்ந்து 2014, 2019, 2009ன்னு 3 முறையும் வந்து திருச்சியில களம் காண்டிருக்காங்க. அவங்க காங்கிரஸ் சார்பிலையுமே திருச்சி மக்களவை தொகுதியில போட்டியிட்டவங்க. காங்கிரஸ்ல இருந்திருக்கிறாங்க, தமிழ் மாநில காங்கிரஸ்ல பல்வேறு பொறுப்புகள்ல இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அதிமுகல இணைந்து ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு டிடிவி தினகரனோட அமமுகல சேர்ந்தாங்க. இப்போ அமமுகல வந்து அவங்க அமைப்பு செயலாளரா இருக்காங்க. பெரும்பாலும் திருச்சி மக்களவை தொகுதி பாஜகல அமமுக கூட்டணிக்கு ஒதுக்கப்பட்டப்போ சாருபாலா தொண்டைமானுக்கு தான் வந்து வேட்பாளராக இறக்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. ஏன்னா 2019 சாருபாலா தொண்டைமான் 1 லட்சத்துக்கு மேல ஓட்டு வாங்கியிருந்தாங்க. ஆனா எதுக்காக சாருபாலா தொண்டைமானுக்கு இது ஒதுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து புதுக்கோட்டையை சார்ந்தவங்க, புதுக்கோட்டை மன்னர் குடும்பத்தை சார்ந்தவங்க தான் சாருபாலா தொண்டைமான். அவங்க கடந்த வருடம் அந்த இறுதிக்கு அக்டோபருக்கு அப்புறம் பார்த்தோம்னா அவங்க பாஜகல சேர போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. ஆனா அவங்க அதை மறுப்பு தான் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ மார்ச் மாதம் வந்து மார்ச் மாத ஆரம்பத்துல வந்து பாஜகல அவங்களுடைய மகள் போய் இணைஞ்சாங்க. சாருபாலாவுடைய மகள் போய் பாஜகல சேர்ந்தாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. அமமுகல இவங்க இருக்கும்போது அங்க போறாங்க, அதனால சாருபாலா தொண்டைமானுக்கு வேட்பாளரா நிறுத்துறதுக்கு கேள்விக்குறிதா அப்படிங்கிற விஷயம் வந்தது. அவங்க மகள் அங்க போய் சேரும் போதும் சாருபாலா கிட்ட கேட்டப்போ அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், நான் அமமுகல தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பாஜக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அப்படிங்கிற சந்தேகத்தின் பேர்ல கூட அவங்களுக்கு வேட்பாளரா நிறுத்தாம இருந்திருக்கலாம். ஆனா சாருபாலா தொண்டைமானுடைய முழு ஆதரவு வந்து செந்தில்நாதனுக்கு இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்ம கடந்த கால தேர்தல் வரலாறுகள் வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து திமுக யார் அங்க ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்த்தோம்னா, திருச்சியில வந்து திமுக, காங்கிரஸ், அதிமுக இல்லாம மற்ற கட்சிகள் பார்த்தோம்னா மதிமுகவும் சரி தேமுதிகவுக்கும் சரி ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவிகிதம் அங்க இருக்கு. அப்போ பாஜக சார்பில் இப்போ வந்து அமமுக தான் அங்க நிக்கிறாங்க. அதிமுகவுக்கு தேமுதிக கூட்டணியில இருக்கிறதுனால அவங்களுக்கும் வந்து அந்த ஓட்டு விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கடந்த கால தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் திருச்சியில 2019 காங்கிரஸ் திருநாவுக்கரசர் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் 6,20,000க்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. அடுத்த இடம் அதிமுக கூட்டணியில இருந்த தேமுதிக சேர்ந்த இளங்கோவன் இருக்காரு. அவர் 1,60,000க்கு மேல ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து அமமுகல நம்ம சொன்ன சாருபாலா தொண்டைமான் அவங்க 1 லட்சத்துக்கு மேல ஓட்டு வாங்கியிருக்காங்க. 2014 தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக சேர்ந்த குமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் 4,50,000க்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. இரண்டாவது இடத்துல திமுக சேர்ந்த அன்பழகன் ஒரு 3 லட்சத்துக்கு மேல ஓட்டு வாங்கியிருக்காரு. மூணாவதா விஜயகுமார் தேமுதிக வேட்பாளர் 90,000க்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. நான்காவது இடம் திரும்பவும் சாருபாலா தொண்டைமான் நின்று இருக்காங்க. அப்போ அவங்க வந்து காங்கிரஸ் உறுப்பினரா இருந்திருக்கிறாங்க. காங்கிரஸ் உறுப்பினரா இருந்து 50,000க்கு மேல ஓட்டு வாங்கியிருக்காங்க. 2009 தேர்தல் முடிவுகள் பார்த்தோம் அப்படின்னா அதிமுக சேர்ந்த குமாரே தான் வின் பண்ணியிருக்கிறாரு. அவர் 2,98,000க்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. 2014 நான்காம் இடத்துல இருந்த சாருபாலா தொண்டைமான் இரண்டாம் இடம் இருந்திருக்கிறாங்க 2009 காங்கிரஸ் வேட்பாளராக. அப்போ அவங்க வந்து 2,94,000க்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. வெறும் 4,000 ஓட்டு வித்தியாசத்துல தான் அதிமுகவுடைய குமார் கிட்ட வெற்றி வாய்ப்பை இழந்திருக்காங்க. மூணாவது இடத்துல தேமுதிகவுடைய விஜயகுமார் தான் நின்று இருக்காரு. அவருக்கு வாங்கின ஓட்டுகள் பார்த்தோம் அப்படின்னா 60,000க்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கிறாரு.
இதுதான் கடந்த கால தேர்தல் வரலாறா இருக்கு. அதாவது கடந்த 3 தேர்தல்கள்ல திருச்சியோட தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது இப்படிதான் இருந்திருக்கு. இப்ப என்ன பிரச்சனை, இவர் பேசுனதுனால என்ன மாதிரியான விளைவுகள் வந்து திமுக கூட்டணியில துரை வைகோடைய பேச்சு ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்சியில ஒரு கூட்டம் நடக்குது, செயல் வீரர்கள் கூட்டம். அப்போ வந்து திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் திமுக சின்னத்துல போட்டியிடணும் அப்படிங்கிறத பேசுறாங்க. அமைச்சர் அன்பில் மகேஷுமே வந்து சூசகமா வந்து உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடணும் அப்படிங்கிறத துரை வைகோக்கு சொல்றாரு. அங்க வந்து ரொம்ப எமோஷனல் ஆகி உணர்ச்சி வசப்பட்ட durai vaiko வந்து ஒரு கட்டத்துல வந்து உடைந்து அழுது, செத்தாலும் நான் வந்து சொந்த சின்னத்துல தான் நிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து என்ன மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுச்சுன்னா, அவருக்கு முன்னாடியே வந்து திமுக கூட்டணியில மதிமுக சொந்த சின்னம் தான், ஒரே தொகுதி தான் பேசப்பட்டிருந்தாலும் durai vaiko அந்த எமோஷன்ஸை வந்து பொது வழியில காட்டியிருக்க வேண்டாமோ, நாங்க தான் வந்து கூட்டணியில எங்க சொந்த தொகுதி அப்படின்னு பேசியிருக்கிறப்போ அந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா அமைச்சர்கள் கிட்டயோ நிர்வாகிகள் கிட்டயோ இனிமே வந்து எங்களை வந்து உதயசூரியன் சின்னத்துல நிக்க சொல்லி நிர்பந்திக்காதீங்க அப்படிங்கிற முறையில durai vaiko எடுத்து சொல்லியிருக்கணும். பொது வழியில உணர்ச்சி வசப்பட்டது எதிரணிகளுக்கு வந்து சாதகமா முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மேடைகள்ல இப்படி பேசினப்போ அது அமைச்சர்களா இருக்கட்டும், திமுக நிர்வாகிகளா இருக்கட்டும், இல்லைன்னா கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி மனநிலையை ஏற்படுத்தி இருக்கு. இப்படி பேசும்போது எப்படி காங்கிரஸோ திமுக நிர்வாகிகளோ களத்துல இறங்கி துரை வைகோக்காக வேலை செய்வாங்க, அவங்களுக்குள்ளேயே ஒரு அதிருப்தியான மனநிலை வந்து ஏற்பட்டிருக்கு, தொய்வு மனப்பான்மைக்கு போயிட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் இல்லாம இந்த விஷயங்கள் வந்து ஸ்டாலின் காதுகளுக்கு போனதாகவும் முதல்வர் அதுக்கு பிறகாக வந்து வைகோக்கு ஃபோன் பண்ணி பேசினதாகவும் சொல்லப்படுது. அப்போ வந்து வைகோ கிட்ட வந்து திருச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிமாண்டான தொகுதியா இருந்தது திமுக கூட்டணியில. திமுகலயே வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு தான் கொடுக்கணும், நம்ம உதயசூரியன் சின்னம் தான் நிக்கணும், கூட்டணிகளுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் வந்து கடந்த முறை வந்து 4 லட்சத்துக்கு மேல ஓட்டு வித்தியாசத்துல திருநாவுக்கரசர் வந்து மிகப்பெரிய வரலாற்று வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்ததுனால காங்கிரஸ் வந்து எங்களால திருச்சியை விட்டு கொடுக்கவே முடியாதுன்னு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்காக நீங்க கேட்டீங்க அப்படிங்கிறதுனால திமுக மற்றும் காங்கிரஸ் இவங்க எல்லாருடைய இதையும் சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்காக வந்து திருச்சியை கொடுத்தேன். ஆனா durai vaiko பேசியிருக்க இந்த பேச்சு சரிதானா, நீங்க தான் வந்து அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு ஸ்டாலின் வைகோ கிட்ட சொன்னதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் உண்மையாவே அவ்வளோ டிமாண்ட் இருந்தது. திருச்சியிலேயே வந்து kn nehru மகன் வந்து திருச்சி இல்லைன்னா பெரம்பலூர் ஆப்ஷன்ல தான் இருந்தது. திருச்சியை காங்கிரஸும் வந்து விட்டு கொடுக்கவே மாட்டோம், எங்களுக்கு வந்து சாதகமான ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி வைகோவுக்காக தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து இல்ல durai vaiko நிக்கட்டும் அப்படின்னு இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி நிறுத்தி இருக்கிறப்போ durai vaiko இப்படி பேசி இருக்கிறது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தது. அந்த பிரச்சனையே இன்னும் முடியாத சூழல்ல தான் வந்து இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல தேர்தல் ஆணையம் கொடுத்த ஒரு பதிலும் இன்னும் ஒரு பின்னடைவா பார்க்கப்படுது. ஏன்னா தேர்தல் ஆணையம் இன்னைக்கு நீதிமன்றத்துல பம்பர சின்னத்துக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறைஞ்சது 2 தொகுதிகள்லையாவது போட்டியிட்டா மட்டும்தான் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சிக்கு வந்து தொடர்ந்து ஒரே சின்னத்தை கொடுக்க முடியும், இவங்க ஒரு தொகுதியில தான் நிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இனிமே மதிமுகவுக்கு 2 தொகுதிகள் அப்படிங்கிறது சாதகமே இல்லை. இதற்கு அடுத்து அந்த வழக்கு எப்படி நகரப்போகுது, பம்பர சின்னம் கிடைக்குமா, தேர்தல் ஆணையம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறப்போ இன்னும் வந்து நாட்களும் ரொம்பவே கம்மியா இருக்கு. முதல் கட்டத்திலேயே தமிழ்நாடு தேர்தலை சந்திக்கிறதுனால பம்பர சின்னம்ங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இன்னொன்னு அமைஞ்சிருக்கு. நேத்து Durai Vaiko வேட்புமனு தாக்கல் பண்ண போகும்போது அங்க அமைச்சர்கள் யாருமே இல்லை. திருச்சியில 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, KN நேருவும் இருக்காரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இருந்தாலுமே அவரு கூட வேட்புமனு தாக்கல் பண்ண போறப்போ எம்எல்ஏவும் மேயரும் மட்டும்தான் போனாங்களே தவிர அமைச்சர்கள் யாரும் போகல. அப்போ அமைச்சர்கள் இன்னும் அதிருப்தியில தான் இருக்காங்க, Durai Vaiko மேல இன்னும் அவங்களுக்கு கோபமோ அதிருப்தியோ குறையல அப்படிங்கிற ஒரு குறியீடா கூட நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். அப்போ இதெல்லாம் கடந்து Durai Vaiko வந்து திருச்சியில வெற்றி பெறணும் அப்படின்னா காங்கிரஸ் மற்றும் திமுகவுடைய உழைப்பு அப்படிங்கிறது அவசியம்ங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை Durai Vaikoவும் புரிஞ்சுக்கிட்டு இனிமே வரக்கூடிய பிரச்சாரங்களா இருக்கட்டும், பொதுக்கூட்டங்களா இருக்கட்டும், அதற்கு சாதகமா கூட்டணியோட ஒத்துழைச்சு போவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.